சன் டிவி தொலைக்காட்சியை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை மறக்காமல் லைக் செய்து கொள்ளவும். சன் டிவியின் புது சீரியலில் பாக்கியராஜ் பட கதையை காப்பி அடித்த இயக்குனரா? வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். டிவி சேனல்கள் அனைத்தும் போட்டி போட்டுக்கொண்டு தற்போது புது புது சீரியல்களையும் அறிமுகப்படுத்தி வருகின்றனர். அந்த வரிசையில்தான் சன் டிவியில் பூங்கொடி என்ற புது சீரியலும் தொடங்க இருக்கிறதாம். வரும் திங்கள் முதல் காலை 11:30 மணிக்கு இந்த சீரியல் ஒளிபரப்பாக இருக்கும் என்று கூறப்படுகிறதா. இதில் ஹீரோ மீது அம்மா போல அதிகம் பாசத்தை காட்டும் வளர்ப்பு தாய், ஆனால் உண்மையில் அவர் பொய்யான தாய் பாசத்தையும் காட்டுகிறாராம். அவர் முகத்திரையை கிழிக்க ஹீரோயின் வரப்போகிறார் என்பது போலவே புரோமோவில் காட்டப்பட்டு இருக்கிறதா. இந்த வகையில்தான் இந்த கதை பாக்கியராஜ் ராதா ஆகியோர் நடித்த எங்க சின்ன ராசா படத்தின் கதையை காப்பி அடித்தது போலவே இருக்கிறது என்றும் விமர்சனங்கள் எழுந்த நிலையில்தான் கூடிய விரைவில் சன் டிவியில் புது சீரியலில் வெளிவரவாக உள்ளது என்றும் கூறப்படுகிறதா. மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.